பெட்ரோலை ஊத்தி எரிச்சுட்டு அவ்வளவுதான். அதை பார்த்து மயக்கமாயிட்டா. பரவாயில்ல, நான் பாத்துக்கிறேன். ஆல்ரைட், அப்ப நான் புறப்படுறேன். பல்தேவ், கொஞ்சம் சீக்கிரம் வர்றியா? எதுக்காக? வந்து பாரு.
விஜயா, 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 என்னது? நான் தான் பாபு. விஜயா, நான் தான் பாபு வந்திருக்கேன்.
நீங்க
நான் தான் பாபு. என்ன புரியுது?
இல்ல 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 இல்ல.
விஜயா, நல்லா பாரு. Vijaya, come on, look at me. நல்லா பாரு, நல்லா பாரு. நான் தான் பாபு.
5 பைசா போட்டேன், 3 பைசா எடுத்துக்கிட்டேன். 2 பைசா தான் என்னால உதவ முடியும். என்னடா துரமா இருக்கான்னு பாக்குறியா? துரை இப்பெல்லாம் போறதான் திங்கிறாரு.
மிஸ்டர், ஏங்க பின்னாலேயே வர?
நீங்க முன்னால போறீங்க, அதனால தான் நான் பின்னால வர்றேன்.
பொம்பளைங்க பின்னால வர்றதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல?
கொஞ்சம் இழுத்து விட்டுங்க. வெக்கத்தை பத்தி நீங்க எங்கிட்ட பேசுறீங்களா?
மரியாதையா முன்னால போ.
ஐயோ, முன்னால போய் பிரயோஜனம் இல்லையே, நான் பின்னழகத்தானே ரசிக்கிறேன்.
கிண்டலா பண்ற?
உண்மையை தான் சொல்றேன். உங்க நடையில் இருக்கிறதே ஒரு நளினம், உங்க இடையில் இருக்கிறதே ஒரு இலக்கியம். ஆஹா, வயசாயிடுச்சுன்னா எல்லாம் போயிடுங்க.
மிஸ்டர், உனக்கு அறிவில்ல?
அழகுதாங்க இல்ல.
மிஸ்டர்,
ஐயோ ஐயோ, உங்க முகமும் காலும் என்னமா ரியாக்ட் பண்ணுது. நீங்க மாத்திரம் டான்ஸ் ஆடிட்டேங்க. ஆஹா, என்ன பாவம், என்ன பாவம்.
உதவாங்க போக மாட்டே நீ.
உதவாங்கன்னா போக மாட்டேன், விழுந்து படுத்துருவேன்.
யார் நீ?
உதவாங்கன்னா படுத்துருவேன்.
யாரா இருந்து எனக்கு என்ன ஐயா? தெருவுல போற பெண்களை கலாட்டா பண்றவங்கள சும்மா விடக்கூடாது.
ஐயோ, நீங்க தப்பா நினைக்கிறீங்க. நான் ஒரு டான்ஸ் மாஸ்டர். நீங்க எங்கிட்ட டான்ஸ் கத்துக்கிட்டீங்கன்னா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. உங்க அரங்கேற்றம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த ஊரே உங்களை ஒரு மாதிரியா பார்க்கும் அன்புல. அப்புறம் நீங்க யார் மார்க்கெட் வேணா பிடிக்கலாம். உங்களுக்கு யார் மார்க்கெட் வேணும்?
டான்ஸ் கத்துக்க நாங்க விரும்பல, போயிட்டு வா.
குழந்தை குழந்தை, நீ வீட்டுக்கு பயப்படுறேன்னு நினைக்கிறேன். உனக்கு சம்மந்தப்பட்டவங்க யாருன்னு சொல்லு, அவங்களை சந்திச்சு நான் பர்மிஷன் வாங்கி உன்னை குதிக்க வச்சிடறேன். நீ குதிச்சா நல்லா இருக்குமா?
எங்களுக்கு சம்பந்தப்பட்டவங்களை நீங்க பாக்கணுமா?
அம்மா, அதான முக்கியம். Address, address, address. அம்மா, அம்மா, அம்மா. என்னம்மா அது? நாட்டிய சுரப்பு தான் வந்திருக்கிற? என்ன நோட்டடிக்கிற இடமா இருக்குது?
யாரு?
வா, இது எங்களை பின்தொடர்ந்து வந்துகிட்டே இருந்தா கேட்டா கிண்டலா பதில் சொல்றான். சந்தேகப்பட்டோம், கொண்டு வந்தோம்.
யாரா நீ? உண்மையை சொல்லி உயிரே போயிடும்.
உயிர் தானே போகும், உயிர் போனா நான் வந்துங்க.
கையடா.
ஆண்டவன் சாட்சியாக நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மை தவிர வேறு எதுவுமே இல்லை. நான் ஆடாத ஆட்டம் இல்லை, அதெல்லாம் ஒரு காலம். இன்னும் ஆடிட்டு தான் இருக்கிறேன். என் பேர் பால், டான்ஸ் மாஸ்டர்.
டான்ஸ் மாஸ்டர்னு ஆடி காட்டுறா.
இதாங்க இப்பெல்லாம் ஆட்டமே.
பல்தேவ், இவனை பத்தி என்ன நினைக்கிற?
பாக்குறதுக்கு வேடிக்கையான ஆளா தான் இருக்கிறான். அவன் எங்கேயே வச்சுக்கலாம், ஆனா கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும்.
எங்கிட்ட என்னங்க ஜாக்கிரதை? நானே ஒரு அனாதை பையன். சோறு கண்டது சொர்க்கம். வேற வாழ்க்கையை கொஞ்சோண்டு வயிற்றுக்குள்ள போட்டீங்கன்னா வார சுருட்டிட்டு நாய் மாதிரி இங்கே கிடப்பேன்.
வெரி குட். இவன் தங்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
இவனை 2 நாளைக்கு கண்காணிப்புல வச்சு வைங்க.
ஏங்க, உங்க ரெண்டு பேர்ல யாருங்க முதலாளி? நீங்க தான் முதலாளி. என்ன சத்தம் போடுறீங்க?
உன்னை எதுக்காக இங்க தங்க வைக்கிறோம் தெரியுமா?
இங்க இருக்கு.
இல்ல, எங்களுக்கு அலுப்பா இருக்கிற நேரத்துல ஆடுறதுக்காக.
அதுதானே என் பொழப்பு. இது என்னங்க கஷ்டம்? இதை பாருங்க, ஆடுறேன். ஆடுமா, ஆடு. இங்க ஆடுமா பொண்ணு, ஆடு. இதா இங்க ஒரு பொண்ணு, நீ ஆடுமா? நீங்க ஆடுங்க.
நீ புழைக்க தெரிஞ்சு விட்டா என்னையே ஆட வச்சவன் நீதான்டா. சாப்பிட போடா போடா.
இப்ப நான் ஒண்ணு நீ இத புடி. நான் எது கொடுத்தேன்? நீங்க எல்லாம் எதுக்காக டான்ஸ் கத்துக்கணுங்கிறீங்க?
சினிமாவில நடிக்கிறேன் சார்.
சினிமாவில நடிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன தெரியும்?
சண்டை போடுவேன் சார், ஜம்ப் பண்ணுவேன் சார், துப்பாக்கியால சுடுவேன் சார், விசில் அடிப்பேன் சார்.
மின்னல் கொடி பழைய படத்தை மறுபடியும் எடுக்கிறாங்களா? நீ விசில் அடிப்பியா? உன்னை பார்த்தா தான் எங்களுக்கு விசில் அடிக்கணும் போல் இருக்குது.
அதுக்கு இல்ல சார், டான்ஸ் கத்துக்கிட்டா நேரா கதாநாயகி வந்துடலாம் சார்.
நீ வந்துருவ, உன்னை போட்டு படம் எடுக்க எந்த முதலாளி வருவான்? நேரா கதாநாயகியா வர்றதுக்கு இதெல்லாம் தெரிஞ்சா பத்தாதம்மா. கையில ரேடியோ வச்சுக்க தெரியணும், கூடவே தட்டு தூக்கிட்டு வர்றதுக்கு ஒரு சின்ன புள்ளைய கூட்டிட்டு வர தெரியணும், கட்டன் போட்ட கார்ல வரணும், கூட்டு வர பொண்ணு கதாநாயகியோட அழகா இருக்க கூடாது. சொல்லி கொடுத்த மூமெண்ட் செய்யப்போ செஞ்ச காட்டாத. என்ன உடனே படுத்துட்ட?
பின் மண்டையில அடி சார்.
ஷூட்டிங் கேன்சரா? வச்சு இடிக்க போறேன். இவ்வளவு வளைஞ்சா போறோம். நீ நல்லா கண்ணாடு
சார். இன்னைக்கு இவ்வளவு போதும் சார், நாளைக்கு வரேன் சார், நாளைக்கு வரேன்.
நீ
நான் சனிக்கிழமை வரேன் சார். நானும் அவளோட வரேன் சார்.
ஏ சண்டை போடுவாளாம், விசில் அடிப்பாளாம், கதாநாயகியா. 5 வயசுல தெச்ச கவனம் இன்னும் மாத்தாம இருக்கிற. அப்பா இப்பதான் முழு புடவைய பாக்குறேன். பாபஜியா, நீ ஏன் அந்த கூட்டத்துல கண் அடிச்ச உடனே புரிஞ்சுக்கிட்ட? ஆமா, நீங்க ரெண்டு பேரும் இங்க எப்படி?
இப்படி கேட்டா எப்படி அவங்க வந்துட போறாங்க?
இவளுங்களா இன்னைக்கு வரமாட்டாளுங்க, பெண்ட் எடுத்திருக்கிற. நீ தைரியமா சொல்லு.
பல்தேவ், பல்தேவ், எஸ், பம்பாயில இருந்து பாஸ் வர்றாரா? தந்தி வந்துருக்கு.
அப்படியா? சிஐடி ராஜு கொன்னதை பத்தி நீ அவருக்கு தகவல் கொடுக்கலையா?
இல்ல, நீ கொடுத்திருப்ப நான் நினைச்சேன்.
அதனால அவர் இங்க வராரு. உடனே அவருக்கு வர வேண்டாம் தனி கொடுத்து.
அவர் வேற வேலையா இங்க வந்தா?
எனக்கு தெரியாம அவருக்கு இங்க எந்த வேலையும் கிடையாது. நீ பெரிய தப்பு பண்ணிட்ட. பிரான்ச் லீடருங்கிற முறையில உடனே அவருக்கு தகவல் கொடுத்துட வேண்டாம். ஒன்னால எனக்கு கிட்டவே அவருக்கு வர வேண்டாம்னு நானே தந்தி கொடுத்து வந்தேன்.
Boss, good morning boss.
Good morning.
இப்பதான் வந்தீங்களா பாஸ்?
ஆமா, பல்தேவ் எங்கே?
நீங்க வரப்போறதாக சொன்னேன். நான் இருக்கும்போது அவர் எதுக்காக இங்க வரணும், வர வேண்டாம்னு சொல்லி தந்தி கொடுத்துட்டு வர்றேன்னு போயிருக்கிறான்.
ஓ அப்படியா? நான் அவனை உடனே பார்க்கணும்.
Yes boss.
பல்தேவ், வந்தேன், வந்துட்டியா? பாஸ் வந்துட்டார், உனக்கா காத்து இருக்கார்.
பாஸ் பாஸ் வந்துட்டாரா? பாஸ் வந்தாச்சா?
ஆமா, come on boss.
S, Baldev வரல?
Come on Baldev. என்ன பாஸ், பல்தேவ் பார்த்து திகைச்சு போயிட்டீங்க? பல்தேவ்.
யார் நீ?
கந்தன்.
கந்தனா? அப்ப நீ பல்தேவ் இல்லையா?
உண்மையை சொல், யார் நீ?
உங்களை போல ஒருத்தன். ஹவுஸ் பிரேக்கிங், லூட்டிங், மர்டர் இதெல்லாம் நம்ம ஸ்பெஷாலிட்டி. உங்களுக்கு தொழில் முறையில சிஐ ராஜு எவ்வளவு தொந்தரவு கொடுத்தானோ அதே மாதிரி தான் எனக்கும்.
I see.
அவனை தீர்த்து கட்டுறதுக்காக அவன் தங்கியிருந்த ஹோட்டலுக்கு போயிருந்த அந்த நேரத்துல நீங்க அனுப்பியிருந்தீங்களே பல்தே, அவ உங்க ரெண்டு பேரையும் கூட்டத்தோட காட்டி கொடுக்கறதுக்காக பேரம் பேசிக்கிட்டு இருந்தான். பேரம்.
அப்படியா?
ஆமா, நானா இருந்தா என்ன, நீங்களா இருந்தா என்ன, இல்ல வேற ஒரு எக்ஸ்ட்ரா இருந்தா தான் என்ன? ஏன்னா எனத்தை காட்டி கொடுக்கலாமா? எடுத்தேன் கண்ணு. பயப்படாதீங்க, இங்க உங்க துப்பாக்கிகளுக்கு தான் குறி வச்சேன், அங்க அவங்க உயிருக்கே உல வச்சேன். ரெண்டு பேருமே க்ளோஸ்.
What?
பல்தேவோட பாக்கெட்ல லெட்டரை பார்த்தேன், பல்தேவா மாறினேன். ஏன் தெரியுமா? உங்களை சந்திச்சு உங்க பாராட்டுதல பெறணுங்கிறதுக்காகத்தான். நீங்க என்ன பாராட்டி உங்க நண்பனா ஏத்துக்கிட்டாலும் சரி, இல்ல இதே இடத்துல கொன்னாலும் சரி, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை.
துப்பாக்கியில தோட்டா இருக்கா பாருங்க.
சீக்கிரமா ஒரு முடிவுக்கு வாங்க.
என்ன பாஸ் யோசனை பண்றீங்க? சிஐடி ராஜுவை இவன் கொன்னது என்னவோ உண்மைதான். என்ன, நானே இந்த உடலை நேர்ல பார்த்தேன், நான் தான் என் கையால அந்த உடலை எரிச்சேன். அதனால இவன் சொல்றதெல்லாம் உண்மையா தான் இருக்கணும்.
இருக்கலாம் இருக்கலாம். சுட்டுக்கொல்ல சந்தர்ப்பம் கிடைச்சும் இவன் நம்ம சுடல. நீ சொல்றத நான் நம்புறேன்.
கந்தா, இன்னையிலிருந்து நீ எங்க நெருங்கிய நண்பன்.
ரொம்ப thanks.
உன் திறமையை நான் பார்க்கணுமே.
கொலையா?
இல்ல கொள்ள.
எங்க?
பாம்பே ராம்லால் சேட் விலை உயர்ந்த வைரத்தை மதுரை தேனா பானா சொக்கலிங்க செட்டியாருக்கு விற்கிறதுக்காக மெட்ராஸ்க்கு வந்திருக்கிறான். கூடவே வந்து கொள்ளை அடிக்கலாம்னு திட்டம் போட்ட முடியாம போயிடுச்சு. ஏன்? தகுந்த போலீஸ் பாதுகாப்போட வந்துட்டானே.
ஆல்ரைட், இப்ப அவன் எங்க இருக்கான்?
சீலாட் ஹோட்டல் ரூம் நம்பர் 3. இன்னைக்கே கொள்ளையடிச்சாதான் உண்டு, இல்லன்னா மதுரைக்காரன் வந்துருவான், எல்லாம் கைமாறி போயிடும். இந்நேரம் பல்தேவ் சிங்னா டக் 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 டக்குன்னு ஐடியா கொடுத்திருப்பான்.
அவன் ஐடியா தான் கொடுப்பான், நான் காரியத்தையே முடிச்சிடுறேன்.
எப்படி முடிப்ப? உன் திட்டத்தை சொல்லு.
முதல்ல சொல்ற பழக்கம் எனக்கு கிடையாது, முடிச்சிட்டு தான் சொல்லுவேன்.
சபாஷ், இந்த வேலையை முடிக்க உனக்கு என்ன தேவை?
உங்க ஆட்களை 4 பேர், என்னுடைய personal assistant Vijaya, dance master Paul, அவ்வளவுதான்.
Very good.
ஆனா ஒண்ணு, எப்பவுமே நான் அடிக்கிற கொள்ளையில 3ல ஒரு பங்கு, that is 33 1/3% எனக்கு கொடுத்துடணும்.
Oh, it is too much. குறைச்சுக்க.
ஆமாப்பா, ரொம்ப அதிகமா தான் கேட்கிறேன்.
Now fixed rate.
Alright, agreed.
Thank you. ஆமா, அந்த வைரம் என்ன விலை பெறும்?
15 லட்சம் ரூபான்னு கேள்வி.
ஓ, அந்த அளவுக்கு விலை கொடுத்து வாங்குறதுக்கு ஆள் இருக்காங்களா, இல்ல நானே ஏற்பாடு செய்யட்டுமா?
நோ, எனக்கு ரெகுலர் கஸ்டமரே இருக்கிறான்.
யாரு?
கொண்டு வா தெரியும்.
பாஸ்.
டேய், சொல்றபடி செய். Okay boss.
Thank you.
சங்கு, கந்த காரியத்தை முடிப்பானா?
வெற்றி, நான் வெற்றி அடைஞ்சிட்டேன்.
எனக்கும் தான் வெற்றி.
உங்க ரெண்டு பேருக்கு வெற்றினா எனக்கு தான் வெற்றி.
ஆமா, நம்ம எல்லாருக்கும் வெற்றி தான். விஜயா நடனமாட முதலாளி சம்மதிச்சாரு.
அப்படியா?
நடக்கட்டும்.
தேன் சொட்ட சொட்ட சிரிக்கும் ஒரு திருமண மேடை, கை தட்ட தட்ட துடிக்கும் இதன் கருவிழி ஜாடை. தேன் சொட்ட சொட்ட சிரிக்கும் ஒரு திருமண மேடை, கை தட்ட தட்ட துடிக்கும் இதன் கருவிழி ஜாடை.
பொன் கொட்டி கொட்டி அளக்கும் பூ பட்டு பட்டு மணக்கும், பொன் கொட்டி கொட்டி அளக்கும் பூ பட்டு பட்டு மணக்கும்.
செந்தமிழ்நாட்டு சிலையாட்டம் தித்திக்கும்.
தேன் சொட்ட சொட்ட சிரிக்கும் ஒரு திருமண மேடை.
கை தட்ட தட்ட துடிக்கும் இதன் கருவிழி ஜாடை.
சிட்டே சிட்டே வா வா, ஜில்லென்று கிட்டே நீ வா, நகையும் சுவையும் பசியும் உணவும் நாமாகலாம். சிட்டே சிட்டே வா வா, ஜில்லென்று கிட்டே நீ வா, நகையும் சுவையும் பசியும் உணவும் நாமாகலாம்.
சிரிப்பூட்டும் ராஜா தேனோரும் இந்த ரோஜா, சிரிப்பூட்டும் ராஜா தேனோரும் இந்த ரோஜா, கிடைக்காத நினைக்காத ரொம்ப லேசா.
தேன் சொட்ட சொட்ட சிரிக்கும் ஒரு திருமண மேடை.
கை தட்ட தட்ட துடிக்கும் இதன் கருவிழி ஜாடை.
சின்ன சின்ன பாப்பா சிங்கார கண்ணு பாப்பா, சிலையே மலையே உன் மேலாசை கொண்டால் தப்பா. சின்ன சின்ன பாப்பா சிங்கார கண்ணு பாப்பா, சிலையே மலையே உன் மேலாசை கொண்டால் தப்பா.
தமிழ்நாட்டு பாப்பா தன்மானம் உள்ள பாப்பா, இது தமிழ்நாட்டு பாப்பா தன்மானம் உள்ள பாப்பா, தவறான ஆசைக்கு போடும் தாப்பா.
என்னது இது?
தேன் சொட்ட சொட்ட சிரிக்கும் ஒரு திருமண மேடை, கை தட்ட தட்ட துடிக்கும் இதன் கருவிழி ஜாடை.
பொன் கொட்டி கொட்டி அளக்கும் பூ பட்டு பட்டு மணக்கும்,
செந்தமிழ்நாட்டு கிளையாட்டம் தித்திக்கும்.
தேன் சொட்ட சொட்ட சிரிக்கும் ஒரு திருமண மேடை, கை தட்ட தட்ட துடிக்கும் இதன் கருவிழி ஜாடை.
வெற்றி!
ஓ, இவர்தான் நீங்க கொள்ளையடிக்கிற பொருள்களை வாங்குற வியாபாரியா? இதுதான் நண்பனுக்கு அழகா?
யாருடா நண்ப?
நெருங்கிய நண்பன்னு நீதானே சொன்ன?
அப்ப சொன்ன.
இப்போ
எதிரி.
ஏன்?
எனக்கு கீழே இருக்கிறவன் என்னை விட கெட்டிக்காரனா இருக்க கூடாது. அப்படி இருந்தா எந்த நேரம் காலவாரி விடுவானோ, என்னைக்கு கழுத்துல கத்தி கொண்டு வருவானோ, எந்த நிமிஷம் என் நாக்காரியில உட்கார்ந்துருவானோன்னு நான் பயந்துகிட்டே இருக்கணும்.
ஆமா, நீ எங்க எல்லாரையும் விட பெரிய kettikaran நிரூபிச்சுட்ட. உன்னை உயிரோட விட்டு வைக்கிறது எங்களுக்கு தான் ஆபத்து.
Correct correct. பாம்புக்கு கூட பால் ஊத்தி வளர்க்கலாம், ஆனா தன்னை விட புத்திசாலிய பக்கத்துல நெருங்கி விடக்கூடாது. இந்த தத்துவப்படி நீ செத்தி ஆகணும்.
அசையாதீங்க. தொழில நேர் வழியிலையும் செய்யலாம், குறுக்கு வழியிலையும் செய்யலாம். ஆனா எதுலையும் நாணயம் வேணும். சொன்னபடி செஞ்சிருந்தீங்கன்னா 5 லட்சம் ரூபாயோட கதை முடிஞ்சிருக்கும். இப்போ உங்களை எல்லாம் நான் தீர்த்து கட்ட போறேன். பணம் வைரம் ரெண்டுமே எனக்கு தான்.
ஹேண்ட்ஸ் அப். துப்பாக்கி கீழே போடு.
ரொம்ப thanks. கொள்ள கூட்டத்தை பிடிச்சு கொடுத்தது மட்டுமில்ல, இப்ப என் உயிரையே காப்பாத்திட்டீங்க. இதை எப்படி பாராட்டுறதுன்னே தெரியல மிஸ்டர் ராஜு.
இவர் ராஜு இல்ல, அவர் தம்பி பாபு.
ஆமா சார்.
இல்ல விஜயா, நான் ராஜு தான்.
என்ன அப்படின்னா இறந்துட்டாங்கன்னு சொன்னது?
அது என் தம்பி பாபு.
அப்போ கோவளத்தில் நாங்க கொன்னது உன் தம்பியா?
ஆமா, உருவத்துல என் மாதிரியே இருப்பான். என்ன மாதிரியே போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஆனுங்கிறதுக்காக வேலூர் போலீஸ் ட்ரைனிங் ஸ்கூல்ல பயிற்சி எடுத்துக்கிட்டு இருந்தான்.
Raju here. Hi, நான் தான் பாபு பேசுறேன்னா. பாபு, எப்படா வந்த? இப்பதான் வந்திருக்கேன். அண்ணிய பார்த்துட்டு போன நீ எழுதியிருந்ததுனால கஷ்டப்பட்டு ஒரு நாள் லீவ் எடுத்து வந்திருக்கேன். நீங்க வந்தேன்னா அண்ணிய பார்த்துட்டு நான் உடனே ஊருக்கு கிளம்பிடுவேன். ஏய், மேல அதிகாரி எனக்கு முக்கியமான வேலை கொடுத்திருக்காரு. சரி, நீ எப்பதான் வரப்போற? டெஃபினட்டா 3 or 4 ஹவர்ஸ்ல வந்துடுறேன். எனக்கா வெயிட் பண்ணு. Please make it quick. Okay okay. Babu, Babu, bloody fellow, எங்கடா போயிட்ட? அன்புள்ள அண்ணாவுக்கு கள்ளக்கடத்த லாரி ஒன்று கோவளத்திலிருந்து புறப்பட போகிறது. ஒரு மணி நேரத்திற்குள் வந்தால் கையும் களவுமாக பிடித்து விடலாம் என்ற தகவல் வந்தது. உனக்காக காத்திருந்தால் அவர்களை பிடிக்க முடியாது. ட்ரைனிங் பீரியட்லேயே இப்படி ஒரு கேஸை கண்டுபிடித்தால் உன் தம்பிக்கு பெருமை இல்லையா? அதனால் உன் அனுமதி இல்லாமல் நான் புறப்படுகிறேன், மன்னிக்கவும். உன் அன்பு தம்பி பாபு. கோவள ரோடுக்கு ஓடினேன். ஆனா அங்க என் தம்பியினுடைய பிணத்தை தான் பார்த்தேன். எந்த கைகளால் அவனை வாழ்த்தணும்னு நினைச்சேனோ அதே கைகளால அவனுக்கு நான் கொள்ளிதான் வச்சேன்.
அது சரிங்க, நீங்க ஏன் பேரை மாத்திக்கிட்டு ஹோட்டல்ல தங்குனீங்க?
அந்த ஹோட்டலுக்கும் இந்த கூட்டத்துக்கும் சம்பந்தம் இருக்குன்னு நான் சந்தேகப்பட்டேன். என் பேரை பாபுன்னு மாத்தி வச்சுக்கிட்டேன். ஏன் தெரியுமா? நான் பாபுன்னு அவங்களை நம்ப வச்சாதான் அவங்களும் பயம் இல்லாம நடமாடுவாங்க சுலபமா.
அதுக்காக எங்கிட்டயே போய் சொன்னீங்க.
உங்க அக்கா வீட்டுல என்ன பார்த்ததும் நான் சாகிறேன்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. என்ன கொல்றதுக்காக பல பெண்கள் அனுப்பி வச்சாங்க. அதே சூழ்நிலையில தான் நீங்க என்ன பாக்குறதுக்காக ஹோட்டலுக்கு வந்த.
அப்படின்னா விஜயாவும் இந்த கூட்டத்தை சேர்ந்தவன் நினைச்சீங்களா?
ஆரம்பத்துல அப்படித்தான் நினைச்சேன்.
இப்ப தெரிஞ்சு போச்சுல.
ஆமா, போக போக தான் புரிஞ்சுக்கிட்டேன். இந்த கூட்டத்தை பிடிச்சதும் விஜயா கிட்ட உண்மையை சொல்லி மன்னிப்பு கேட்கலாம் தான் நான் பாபுவாய் நினைச்சேன்.
போய் இவன் ஒரு பெரிய கேடி, பேர் கந்த. சிஐடி ராஜுவை கொன்னது இவன், எரிச்சதுன்னா
நீ எரிச்சது ராஜு இல்ல, சவக்கிடங்களிலிருந்து கொண்டு வரப்பட்ட அனாதை பிணம்.
அதுக்கு எப்படி சிஐடி ராஜுடைய உருவம் வரும்?
ஆஹா,
அருமையான கேள்வி இன்ஸ்பெக்டர். இந்த இடத்துலதான் நீங்க கவனிக்கணும். ஒரே உருவத்துல 3 பேரு, ராஜு, பாபு, கந்தன். சங்கு ஒருத்தனை கொன்னா, இன்னொருத்தனை எரிச்சான், மிச்ச இருக்கிறவன் ஒருத்தன். அவன் தான் இவன், இவன் தான் கந்தன்.
இல்ல கந்தனா நடிச்ச.
அப்படின்னா
அனாதை பிணத்துக்கு என்ன மாதிரியே மாஸ்க் போட்ட, நீங்க நம்பிட்ட.
கரெக்ட் இன்ஸ்பெக்டர். என்ன இருந்தாலும் இவன் ஒரு கொள்ளக்காரன். பம்பாய் சேட்டுக்கிட்ட வைரத்தை திருடுறவன். இவனையும் கைது செய்யுங்க.
பாம்பே சேட், வைரம், சேனாபாரா செட்டியார், சீலா ஹோட்டல் கொள்ள, இதெல்லாம் உங்களை பிடிக்க என்னால் ஏற்பாடு செய்யப்பட்ட நாடகம். நாடகமா? ஆமா, உங்க நான் தேடிக்கிட்டு இருந்தேன். அந்த நேரத்துல பல்தேவ் என்ன கொல்ல வந்தான், நான் அவனை கொன்னுட்டேன். அவன்கிட்ட இருந்த லெட்டர்ல இருந்து தங்கு வெறும் ஏஜென்ட் தான், கங்கு தான் உண்மையான தலைவன்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். நானே பல்தேவா மாறினேன், உன்னை சந்திச்சேன்.
நீ சொல்றதெல்லாம் உண்மையா இருந்தா என்ன சந்திச்ச உடனே ஏன் கைது செய்யல?
தலைவன் வரட்டும் காத்துக்கிட்டு இருந்தேன். தந்தி வந்தது. வர வேண்டாம் தந்தி கொடுக்கறதா உங்ககிட்ட சொல்லிட்டு டிபார்ட்மெண்ட்டுக்கு தகவல் கொடுத்துட்டு இங்க வந்த.
உன்னையும் பார்த்தேன்.
<laughs> அருமையான கற்பனை இன்ஸ்பெக்டர். பொய்ய பொருத்தமா சொன்னா உண்மை திருதிருன்னு விழிக்கும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி உங்களை விழிக்க வைக்கிறான், நம்பாதீங்க. இவரை என்கிட்ட விடுங்க, நான் மடக்கிறேன். அங்குவ சந்திச்ச தலைவனுக்காக காத்துக்கிட்டு இருந்தேன்னு சொன்னியே, எங்க ரெண்டு பேரையும் ஒன்னா சந்திச்சியே, ஏன் கைது செய்யல இன்ஸ்பெக்டர்? அது மட்டுமல்ல, எங்க ஆட்களோட போய் வைரத்தை கொள்ளையடிச்சவரே வந்தான்.
வைரத்தை பத்தின வதந்திய பரப்பினதே நான் தான். உன்னை இங்க வரவழைக்கணுங்கிறதுக்காகத்தான் அப்படி செஞ்சேன். வைரத்தை வாங்குறதுக்கு ஆள் இருக்கான்னு கேட்டேன், நீங்க இருக்குன்னு சொன்னிய நினைவு இருக்கா? அந்த ஆளையும் சேர்த்து பிடிக்கணுங்கிறதுக்காகத்தான் வைரத்தை திருடுற மாதிரி நாடகம் ஆடினேன். பின்னாலேயே போலீஸையும் வர சொன்னேன். இங்க வந்த இந்த கூட்டத்தையே நான் நினைச்ச மாதிரி வளைச்சு பிடிச்சேன். என் கடமையை முடிச்சேன். இன்ஸ்பெக்டர்,
மிஸ்டர் ராஜு, நீ உண்மையிலேயே கெட்டிக்காரன் தான்.
உன் அக்காவை கொன்னவனை பிடிக்கணுங்கிற உன்னுடைய லட்சியம் நிறைவேறிடுச்சு. என் கடமையை முடிஞ்சிடுச்சு. நான் வரேன்.
இல்லைங்க சார், ஊருக்கெல்லாம் பெருசா உபதேசம் பண்றீங்க, விஜயாவுக்கு மாத்திரம் ஏன் சார் துரோகம் பண்றீங்க?
பால்,
பின்ன சார், பின்ன அக்காவையா இருந்துட்டு அனாதை புள்ளையா நிக்குது, அதுக்கு ஒரு ஆதரவானா உங்களை தான் சார் நம்பி இருக்குது.
என்ன சொல்ற நீ?
சார், சிவகாமியனுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னா நீ கையை கொண்டாங்க, கையை கொண்டாங்க, கொண்டாங்க, புடிங்க புடிங்க. புடிச்ச வேகத்திலே எனக்கு ஒரு புள்ளைய பெத்து கொடுங்க. ஆம்பளை புள்ள வேண்டாம், பொம்பளை புள்ளையா பார்த்து பெத்து கொடுங்க. ஏன்னா எனக்கு டான்ஸ் சொல்லி கொடுக்கணும்னு ஒரு ஆசை. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரே ஒரு டான்ஸ் தான். தக்க தக்கிட்டு தக்க தக்கிட்டு தக்க தக்க.